ஈன்ற தாய் தந்தை முதலாய் கன்னி சித்தர் திருவடிகளை வணங்கி உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ் குறுங்குடி மக்களுக்கும் வேளாண் குல மக்களுக்கும் உலக மக்களுக்கும் அகில உலக வேளாண் மக்கள் கட்சியின் Korkai Sivamani யூடியூப் சேனல் வழியாக Korkai Sivamani அன்பான காலை வணக்கங்கள். திருச்செந்தூர் முருகர் பஞ்சலிங்கத்திற்கு பூஜை செய்யும் அரிய காட்சி காண்பது கோடி புண்ணியம். திருச்செந்தூர் முருகர் என்பது முருகன் கோயில் கிடையாது. திருச்செந்தூர் முருகன் கோயில் என்று பெயரில் சொல்லும் பொழுது அங்கே பஞ்சலிங்கங்கள் இருக்கின்றது. சிவன் கோவிலுக்குள்தான் முருகர் சிவனுக்கு பூஜை செய்து கொண்டிருக்கக்கூடிய காட்சி தான் அது. அந்த பஞ்சலிங்கம் முருகன் தற்பொழுது இருக்கக்கூடிய முருகன் தரிசிக்கும் பொழுது, முருகரை தரிசிக்க செல்லும் பொழுது அதனுடைய வடக்கு பக்கத்தில் ஒரு வாயில் இருக்குது. அது வழியாக உள்ளே போனால் குகை இருக்கும். அதுக்குள்ளே பஞ்சலிங்கங்கள் இருக்கும். அந்த பஞ்சலிங்கத்துக்கு முருகப்பெருமான் பூஜை செய்யக்கூடிய ஒரு இடம்தான், ஒரு தலம் என்று சொல்வார்கள். ஒரு இடம்தான் திருச்செந்தூர். அப்பேற்பட்ட திருச்செந்தூரில் நில ஒளியில் திருச்செந்தூர் பஞ்சலிங்க முருகர் கோபுரத்தை காண்பது கோடி புண்ணியமாகும். இப்போ இந்த நில ஒளியில் திருச்செந்தூர் உடைய பஞ்சலிங்கத்தோட உள்ள பஞ்சலிங்கம் இருக்குது. அதில் தான் அவர் முருகருடைய ஒரிஜினல், அதனுடைய ஒரிஜினலாக இருக்கக்கூடிய அவருடைய திருமேனியையும் இந்த காணொலியில் காண்பித்து கொண்டிருக்கின்றோம். நில ஒளியில் திருச்செந்தூர் பஞ்சலிங்க முருகர் கோபுரத்தை காண்பது கோடி புண்ணியம். திருச்செந்தூர் பஞ்சலிங்க முருகர். இந்த பஞ்சலிங்கம் எவ்வாறு உருவாகியது என்று சொன்னால், குலசேகரப்பட்டினத்தில் செந்தில்காத்தான் செட்டி, வீரமணியன் செட்டி, அரக்குவேல் செட்டி என்று மூன்று செட்டிகள் இங்கே ஆட்சி செய்து வந்தார்கள். கோட்டை செட்டி. செட்டி என்றால் செட்டியார் இல்லை, வேளாளர்களில் கடல் கடந்து வாணியம் செய்யக்கூடியவர்கள் செட்டி அந்த காலத்தில் என்று அழைத்தார்கள். திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்பது ஏற்ப தமிழர் நெறியில் வேளாளர்களாக இருக்கக்கூடிய ஒரு பிரிவினர் கடல் கடந்து வியாபாரம் செய்யக்கூடிய செட்டி என்று அழைப்பார்கள். அவர்கள் அவர்கள் வீட்டில் கட்டப்பட்ட பசுமாடு, காராம் பசுமாடு கயத்தை அறுத்து கொண்டு எங்கேயோ சென்று கொண்டிருந்திருக்கிறது. திருப்பி அதை செயினில் இரும்பு வளையத்தில் கெட்டி போட்டும் அதையும் அத்துக்கொண்டு சென்றவுடன் எங்கே சென்று என்று போய் பார்த்தார்கள். அப்பொழுது பார்த்த பொழுது அது ஃபுல்லாக கத்தாழங்காடாக இருந்தது. அந்த கத்தாழங்காட்டை படை வீரர்கள் வச்சு அகற்றி பார்க்கும் பொழுது அங்கே பஞ்சலிங்கம் இருந்தது. உடனே அவர்கள் பஞ்சலிங்கத்திற்கு அங்கே ஒரு சிறிய ஒரு கோயிலை அமைத்தார்கள். அது திரு குலசேகரப்பட்டினத்தை சார்ந்த செந்தில் காத்தான் செட்டி. இன்றும் நான்காம் திருநாள் திருச்செந்தூரில் நடைபெறக்கூடிய ரெண்டு திருவிழாக்களையும் நான்காம் திருவிழா மண்டபம் என்று இருக்கின்றது. நான்காம் திருவிழா இன்றும் அங்கு திருமேனிகள் எல்லாம், கோயில் இருக்கக்கூடிய திருமேனிகள் எல்லாம் நான்காம் திருவிழா மண்டபத்துக்கு வந்துவிடும். அதன் பின்பு அதற்கு எல்லா அபிஷேகங்களும் முழுக்களும் செய்து திருப்பி அதை கோயில் கொண்டு சேர்ந்து கொண்டு இருக்கின்றார்கள் அந்த பரம்பரையை சார்ந்தவர்கள். ஆகவே அப்பேற்பட்ட அந்த ஐந்து சிவலிங்கங்கள், ஐந்து ஜீவ சமாதிகள் இருந்தது தான் அந்த சிவலிங்கம். அப்படி ஐந்து சிவலிங்கங்கள் ஒன்று போல இருக்கக்கூடிய ஒரு இடம் திருச்செந்தூர். ஆகவே அதற்கு முருகப்பெருமான் வழிபாடு செய்து கொண்டு இருக்கக்கூடிய பூவை வழிபாடு செய்து கொண்டு இருந்தார் என்பதால் அதற்கு சக்தி அதிகமாக இருக்கும். அங்கே பாசிட்டிவ் எனர்ஜி, அதாவது நேர்மறை அலைகள் அதிகமாக இருக்கும். ஆகவே அங்கே வந்து வழிபடும் பொழுது நமக்கு மிகுந்த நன்மை கிடைக்கும். அதுவும் நில ஒளியில் அந்த கோபுரத்தையும் அந்த பஞ்சலிங்க இருக்கக்கூடிய பஞ்சலிங்கத்தோடு இருக்கக்கூடிய முருகருடைய கோபுரத்தை நாம் மன வழிபடும் போதும் பார்க்கும் பொழுதும் நமக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். அது மட்டுமல்ல, அந்த பஞ்சலிங்கம் என்பது சி வ ய ந ம என்ற சைவர்களுக்கு அஞ்செழுத்து உயிர் மூச்சு. அதுபோல் இயற்கையாகவே அந்த பஞ்சலிங்கங்கள் அங்கு அமைந்திருக்கின்றது. அந்த பஞ்சலிங்கத்தினுடைய சக்தியினால்தான் முருகப்பெருமான் கோயில், முருகன் கோயில் சிறப்புற்று இருக்கின்றது. எந்தெந்த கோயில்கள் சிறப்பாக இருக்கிறதோ அங்கே ஒரு சித்தர்களுடைய சிவசமாதி இருக்கும். உதாரணமாக பழனி முருகர் கோயில், மலை மேல் இருக்கக்கூடிய முருகர் கோயிலுக்கு அங்கே போகருடைய சமாதி அங்கே இருக்கின்றது. அதுமாதிரி திருப்பதி இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக சிறப்பு பெற்று வழங்குவதற்கு காரணம் அங்கே கொங்கண சித்தருடைய சமாதி அங்கே இருக்கின்றது. அப்படி குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயில் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக தசரா பெருவிழா சிறப்பாக நடைபெற்று பல மக்களுக்கு நன்மை கிடைக்க காரணமாக இருந்தவர் ஐயாத்துரை சித்தர் என்பவர். ஆகவே அங்கே சித்தர் சமாதிகள் கோயில் அருகிலேயே இருக்கும். அந்த வகையிலே திருச்செந்தூரிலே பஞ்ச லிங்கங்கள் பஞ்சலிங்கங்கள் இருப்பது மிகப்பெரிய அரிது. அந்த அரியதாக இருக்கக்கூடிய இடத்தில் முருகர், முருகப்பெருமான் அவருக்கு வழிபாடு செய்யக்கூடியதுதான் கையில் தாமரை மலர் வைத்திருப்பார்கள். அந்த மலர் வைத்திருக்கக்கூடிய முருகர் இருக்கக்கூடிய இடத்தில் உள்ளதை காணொலியை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த காணொலியை பார்க்கக்கூடிய அனைவருக்கும் எல்லா வளங்களும் எல்லா நலங்களும் பதினாறு பேர்களும் பெற்று சிறப்புறுவார்கள். திருச்செந்தூர் பஞ்சலிங்க முருகரை நீங்கள் வர முடியாதவர்கள், உள்ளே போய் பார்க்க முடியாதவர்கள் இந்த காணொலி மூலமாக பார்த்து கொள்ளலாம். ஆகவே இந்த காணொலியை எல்லாருக்கும் தான் பெற்ற இன்பம் வையகமும் பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு அனைவருக்கும் அனுப்பி வையுங்கள். முழு நிலவு நாள் இன்று கார்த்திகை நிலவு, நில ஒளியில் திருச்செந்தூர் முருகர் கோயில் கோபுரத்தை பார்ப்பது கோடி புண்ணியம். அந்த வகையில் இந்த காணொலியை எடுத்து எல்லாருக்கும் நன்மை கிடைக்க வேண்டும். கார்த்திகை தீப திருநாள் அன்று நில ஒளியில் முருகர், கார்த்திகை திருநாள் அன்று நில ஒளியில் முருகருடைய கோபுரத்தை பார்ப்பது, திருச்செந்தூர் பஞ்சலிங்க முருகருடைய கோபுரத்தை பார்ப்பது மிகப்பெரிய புண்ணியம். ஆகவே இந்த புண்ணிய செயலை தாங்கள் காண் காணொளி கா பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் அதை செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு இந்த காணொளியை பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த ப பதிவு ஒவ்வொருவரும் பார்க்கிறவர்கள் மற்றவர்களுக்கு பார்க்கக்குள்ள வாய்ப்பை கொடுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அற்புதமான அரிய புகைப்படங்கள், அரிய செயல்கள், அரிய சக்தி வாய்ந்த சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு செயல்களை தங்களுக்கு தெரிவிப்பதற்கு Korkai Sivamani யூடியூப் சேனலை பயன்படுத்துங்கள். இதற்கு சந்தாதார உறுப்பினர் ஆகுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள். மேலும் இது போன்ற நல்ல பணிகள் வரணும். திருச்செந்தூர் பஞ்சலிங்கம் என்பது அதன் பின்பு அதற்கு முருகர் கோயிலை கட்டினார்கள். அந்த முருகர் கோயில் இப்போ இருக்கக்கூடிய முருகன் கோயில் இங்கே பஞ்சலிங்கம் வ வருவதற்கு முன்னக்கூட்டி சிவன் கோயில் இப்பொழுது திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய சிவன் கோயில் தான் முருகர் இருந்து வழிபட்டு வந்தார்கள். முக்காணியர் வழிபட்டு சென்றார்கள். டச்சுக்காரர்களுக்கு பயந்து செய்தார்கள். அதன் முன்பு செந்தில் காத்தான் செட்டி என்பவர்கள் செந்திலை காத்ததனால் அந்த குடும்பத்திற்கு செந்தில் காத்தான், அவர்கள் செட்டியின் கடல் கடந்து வியாபாரம் செய்யக்கூடியவராக இருந்ததனால் அவர்களை செந்தில் காத்தான் செட்டி என்று அழைப்பார்கள். அந்த செந்தில் காத்தான் செட்டியினுடைய திருவிழா நான்காம் திருவிழா மண்டபம் என்று தெற்கு ரதையில் இன்றும் இருக்கின்றது. அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் இன்றும் அந்த நான்காம் திருவிழாவுக்கு திருமேனிகள் கோயிலில் இருக்கக்கூடிய அனைத்து திருமேனிகளும் அங்கே காலையில் வந்து மாலையில் எல்லா முழுக்கும் அவருக்கு பண்ணி அதன்பின் மாலையில் கோயில்களில் சென்று விடுவார்கள். இந்த நிகழ்வு நில ஒளியில் திருச்செந்தூர் முருகர் கோயில் கோபுரத்தை பார்ப்பது கோடி புண்ணியம். ஆகவே இதை ஒவ்வொருவரும் தான் காண்பதோடு மட்டும் இல்லாமல் மற்றவரும் காண்ப கொடுங்கள். கார்த்திகை தீப திருநாள் என்று இந்த ஒளியை பார்ப்பது மிக மிக நன்மை தரக்கூடியது. ஆகவே இந்த முருகருடைய கார்த்திகை திருநாள் என்று இந்த மந்திரத்தையும் சொல்லுமாறு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். சிவய நம சிவய நம சிவய நம சிவ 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 முருகா சிவ முருகா சிவ முருகா சிவ சிவ சிவய நம சிவய நம சிவய நம சிவ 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 முருகா சிவ முருகா சிவ முருகா சிவ சிவ சிவய நம சிவய நம சிவய நம சிவ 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 முருகா சிவ முருகா சிவ முருகா சிவ சிவ சிவய நம சிவய நம சிவய நம சிவ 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 முருகா சிவ முருகா சிவ முருகா சிவ சிவ சிவய நம சிவய நம சிவய நம சிவ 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 முருகா சிவ முருகா சிவ முருகா சிவ சிவ சிவய நம சிவய நம சிவய நம சிவ சிவ என்று இந்த மந்திரத்தை நில ஒளியில் திருச்செந்தூர் முருகன் கோயில் கோபுரத்தை பார்ப்பது கோடி புண்ணியம். அது கார்த்திகை ஒரு பார்ப்பது கோடி புண்ணியம். ஆகவே இந்த நிகழ்வை, இந்த நிகழ்ச்சியை, இந்த காணொலியை தாங்கள் பார்ப்பது மட்டுமில்லாமல் அனைவரும் பார்க்க சொல்லுங்கள். சிவய நம சிவய நம சிவய நம சிவ சிவ சிவமுருகா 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 சிவ சிவ என்ற மந்திரத்தையும் இதை பார்த்து கொண்டு இருக்கும் பொழுதே அது உச்சரிப்பை சொல்லிக்கொண்டே பாருங்கள், மிகுந்த நன்மைகள் கிடைக்கும். மேலும் இது போன்ற நிறைய காணொளிகளை தங்களுக்கு பதிவிறக்கம் செய்வதில் Korkai Sivamani யூடியூப் சேனல் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது. அத்துணைக்கும் தாங்கள் ஆதரவு கொடுங்கள். முருக பக்தர்கள் அனைவரும் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இந்த கோபுரம் என்பது சமத்துவத்தை குறிக்கக்கூடிய கோபுரம் என்று கூட சொல்லலாம். இது இஸ்லாமியர்களும் நம்ம முருக பக்தர்களும் இணைந்தே இந்த கோபுரத்தை கட்டியிருக்கின்றார்கள். அதை பற்றி உள்ள காணொலியை அடுத்த காணொலியில் அதை விவரமாக தங்களுக்கு காண்கின்றோம். இப்பொழுது தாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமானது, இன்று முழு நிலவு நாள். முழு நிலவு நாளில் முருகருடைய கோயிலை கண்டிப்பாக நீங்கள் தரிசனம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த இதை வெளியிட்டு கொண்டிருக்கின்றோம். ஆகவே முருக பக்தர்களும் தமிழ் மக்களும் உலக மக்களும் அனைத்து மக்களும் இந்த முருகருடைய அந்த கோபுரத்தை தரிசனம் செய்யுங்கள். நில ஒளியில் திருச்செந்தூர் முருகர் கோபுரத்தை தரிசனம் செய்து எல்லா வளங்களும் நலன்களும் பெற எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வேண்டி விரும்பி வேண்டி கேட்டுக்கின்றோம். உன்னை ஒழிய ஒருவரையும் வேண்டுகிறேன், பின்னை ஒருவரையாம் பின் செல்லேன், பன்னீர்கை கோலப்பா வானோர் கொடியவினை தீர்த்தருளும் வேலப்பா செந்தி வாழ்வே என்று திருமுருகாற்றுப்படையில் முருகருக்கு வாகனமாக யானை மேல் அமர்ந்து வந்த பாடலை பாடி எல்லா வளங்களும் பெற முருகனை வேண்டுகிறோம். ஏரி மேல் ஏறி விளையாடும் ஒன்று, ஈஸ்வரன் ஞானமொழி பேசும் ஒன்று, கூறுமடியார்கள் தீர்த்தம் ஒன்று, குண்டூர்க வேல்வாங்கி நின்றும் ஒன்று, மாறுபடு சோற்றை வேத்தம் ஒன்று, வள்ளிய மனமன்றம் வந்தோம் ஒன்று, ஆறுமுகமான புண்ணியெல்லாம் ஆதி அருணாச்சலம் அமைந்த பெருமானே என்று கூறி அனைவருக்கும் எல்லா வளங்களும் பெற முருகப்பெருமானை வேண்டி விரும்பி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.